மாவட்டத்தில் இந்த நடந்த அசாபாவிக சம்பவத்தை பொறுத்தவரைக்கும் ஆஹ் இதுவரைக்கும் பதினொன்னு பேரை போலீஸ் அரஸ்ட் பண்ணியிருக்கோம் என் சி சி சொல்லி ஆஹ் வெளியே ஆளுங்க வந்து இந்த மாதிரி கேம்ப நடத்தி இருக்காங்க ஆனா என் சிசியும் இந்த கேம்பு எந்த சம்பந்தம் இல்லன்னு என்கொயரில்ல ஆஹ் வெளிய தெரிய வந்திருக்கிறது இந்த தகவல் எங்களுக்கு வந்த உடனே போலீஸ் மூலமா நாலு டீம் போலீஸ் அமைச்சு மிக துரிதமா எல்லா அக்யூஸ்டையும் இன்க்ளூடிங் மெயின் அக்யூஸ்டு பதினொன்று பேரை அரெஸ்ட் பண்ணியிருக்காங்க இது மட்டும் இல்லாமல் இந்த குழந்தைகளுக்கு அவங்களுக்கு டிஸ்ட்ரிக்ட் சைல்ட் ப்ரொடெக்ஷன் யூனிட் மூலமாக அவங்க கிட்ட என்கொயரி பண்ணி அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங்கும் சைக்காலஜிக்கல் சப்போர்ட்டும் நாங்கள் கொடுத்துட்டு இருக்கிறோம் அவங்களுக்கு மட்டுமல்ல அவங்களோட பேரண்ட்ஸையும் தொடர்பு கொண்டு அவங்க அவங்களுக்கு தேவையான கவுன்சிலிங் சப்போர்ட் எல்லாமே கொடுத்துட்டு இருக்கிறோம் இப்போ எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் மூலமாக நேற்றுலேருந்தே அங்கே என்கொயரி நடைபெற்று வருகிறது அவங்க ஸ்கூலை பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு தேவையான எல்லா பர்மிஷன்ஸும் எடுத்திருக்காங்களே இதுக்கு முன்னாடி இந்த மாதிரி கேம்ப் அங்கே விதிமீறலோடு நடந்திருக்க இதெல்லாம் நாங்கள் என்கொயரி பண்ணிட்டு வரோம் ஸோ இந்த இன்சிடென்ட்டை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளைண்ட் வந்த உடனே யார் யார் அதில் இன்வால்வா இருக்காங்களோ இல்லை அந்த தகவல் வெளியே வந்த பிறகு யாரெல்லாம் அது கவர் பண்ண ட்ரை பண்ணாங்களோ இவங்கள அனைவரையும் நம்ம அரெஸ்ட் பண்ணி போக்சோ சட்டத்துக்கு உள்ள போட்டுருக்கோம் பேர் அரெஸ்ட் பண்ணிருந்தோம் இன்னைக்கு மெயின் அக்யூஸ்ட் சேர்த்து மூணு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்கோம் மேடம் அது போக இந்த நேற்றுல தான் இந்த மாதிரி தகவல் வந்திருக்குது சோ வந்துருக்குது எந்தெந்த ஸ்கூல் இவங்க பண்ணியிருக்காங்க அந்த ஸ்கூல் அதாரிட்டிஸ் கிட்ட ஏன்னா நம்ம மாவட்டத்துல மட்டுமல்ல வேற மாவட்டத்துல நடந்திருக்கிறதா தகவல் வந்திருக்குது சோ சிஓ மூலமா அந்த என்கொயரியும் போயிட்டு இருக்குது டைரக்டர் ஸ்கூல் ஸ்கூல் எஜுகேஷன் எஜுகேஷன் ரிப்போர்ட் கல்விக்கும்பார்ட்ன்வயரி பண்றோம் நான் முன்னாடி சொன்ன மாதிரி இதுக்கு முன்னாடி இந்த ஸ்கூல்ல இந்த மாதிரி ஏதாவது விதிமீறல் நடந்திருக்கா ஏன்னா இந்த இன்சிடென்ட பொறுத்த வரைக்கும் அவங்க கேம்ப் அரேஞ்ச் பண்ணும்போது அந்த ஆர்கனைசர்ஸோட பேக்ரவுண்ட் செக் பண்ணல யார் யார் உள்ள வர்றாங்க அதை பத்தி அந்த அவங்களோட அதாரிட்டி செக் பண்ணலை அது மட்டுமல்ல இந்த மாதிரி ஒரு கேம்ப் பண்ணும்போது ஸ்டூடெண்ட்ஸை வச்சு ஒரு கேம்ப் பண்ணும்போது ஃபாலோ பண்ண வேண்டிய எஸ்ஓபி எதுவுமே கண்டுபிடிக்கலை ஸோ மீதி என்னென்ன விதிமீறல்கள் நடந்திருக்குன்னு நம்ம இருக்கிறோம் எனிவே அவங்களோட கரஸ்பாண்ட்டு பிரின்சிபல் இதில் இன்வால்வ் ஆயிருக்கிற டீச்சர்ஸ் யாரும் ரிப்போர்ட் பண்ண விடா விட்டா விட் இல்லாமல் விட்டுட்டாங்க அவங்களுக்கு எல்லாரையுமே அரெஸ்ட் பண்ணி ரிமாண்ட் பண்ணியிருக்கோம்

பதிமூன்று மாணவிகளுக்கு இருக்கிற பாதி குழந்தைகள் நடந்ததாக வந்து சொல்றாங்க இப்போ அந்த மாணவிகளுக்கு வந்து நம்ம மாவட்ட நிர்வாகம் சார்ந்தோ இல்ல அந்த ஸ்கூல்ல இருக்கக்கூடிய பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து நாங்க எப்படி தங்கள் ஸ்கூலுக்கு அனுப்பலன்ற ஒரு கொஸ்டின் சார் இதை வந்து டிஸ்ட்ரிக்ட் அட்மினிஸ்ட்ரேட்டர் ஸ்கூல் எஜுகேஷன் இல்லை ஆல்ரெடி எல்லா குழந்தைகளையும் அன்னைக்கு அந்த அஞ்சு நாளில் யார் அங்கே ட்ரைனிங்கில் இருந்தாங்களோ எல்லா குழந்தைங்களையும் நம்ம கூப்பிட்டு அவங்கள்ட்ட பேசிட்டோம் கவுன்சிலிங்கும் கொடுத்துட்ருக்கோம் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் கொடுத்துட்ருக்கோம் ஸோ தொடர்ந்து நாங்கள் அவங்க கூட கான்டாக்டில் இருக்கிறோம் அவங்களுக்கு என்ன தேவைப்பட்டாலும் நம்ம ஹெல்ப்புக்கு இருக்கிறோம்னு சொல்றோம் இந்த டைமில் எங்களோட ஒரே ஒரு வேண்டுகோள் இந்த மாதிரி ஒரு இஷ்யூ யாருக்காவது வந்துச்சுன்னா நம்மளோட ஒன் ஜீரோ நைன் எயிட் நம்பர் இருக்குது யாருக்கு வேணுன்னாலும் எங்களை கூப்பிட்டு அவங்க கம்ப்ளைண்ட் சொல்லலாம் ஏன்னா இந்த மாதிரி இஷ்யூஸ் வெளியே வந்தாதான் இதெல்லாம் ஃப்யூச்சரில் நடக்காம தடுக்க முடியும் நன்றி சொன்ன மாதிரி அந்த ஸ்டாண்டர்ட் ஆப்ரேட்டிங் ப்ரொசீஜர் அவங்க ஃபாலோ பண்ணல இந்த மாதிரி ஒரு கேம்பு அரேஞ்ச் பண்ணும்போது அவங்க ப்ராப்பரா அந்த ஆர்கனைசேஷனோட ஆத்தரைசேஷன் லெட்டர்ஸ் இருக்கா அதே மாதிரி உள்ள வர்ற ட்ரைனர்ஸ் கரெக்டா ட்ரைனிங் கொடுத்துருக்கிறவங்கள இந்த ஆர்கனைசேஷனோட பிஹாப்ல வந்திருக்காங்களா இதெல்லாம் அவங்க செக் பண்ணிருக்கணும் அதே மாதிரி மாணவர்கள் மாணவிகளுக்கு தேவையான சேஃப்டி மெக்கானிசம் அந்த டீச்சர்ஸூட்டிக்கு எல்லாம் போட்டு ஃபாலோ பண்ணிருக்கணும் அது பண்ணாம இந்த ஸ்கூல் விட்டு விட்டுட்டாங்க அதுக்கு அதுக்கு தான் சேர்த்து தான் நாங்கள் நடவடிக்கை எடுத்திருக்கோம் இப்போ தொடர்ந்து நம்ம மாவட்டத்தில் நம்ம எல்லா ஸ்கூல்லும் ஒரு டீச்சரை செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த போக்ஸோ சட்டத்தை பற்றியும் குழந்தைங்கள இந்த மாதிரி அப்யூஸ் சைல்ட் மேரேஜ் ஆல்கோஹால் யூஸ் இந்த இதுலாம் ப்ரிவெண்ட் பண்ணுறதுக்கு நம்ம ட்ரைனிங் கொடுத்துட்டு வர்றோம் இனி நம்ம அது கொஞ்சம் கூட ஸ்ட்ரெங்தன் பண்ணணும் அது கண்டிப்பாக பண்ணிடுவோம் விரைவில் இஷ்யூ பண்ணிடுவோம் இஷ்யூ பண்ணிடுவோம் யூ